பாகிஸ்தானுக்கு ரகசிய தகவல்களை அனுப்பியது தொடர்பாக ஜோதி மல்ஹோத்ரா என்ற பெண் யூடியூபர் உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஹரியானாவை சேர்ந்தவர் ஜோதி மல்ஹோத்ரா. இவரது டிராவல் வித் ஜோ என்ற யூடியூப் சேனலை 3.77 லட்சம் பேரும், டிராவல் வித் ஜோ 1 என்ற இன்ஸ்டாகிராம் கணக்கை 1.32 லட்சம் பேரும் பின்தொடர்கின்றனர். சீனா, இந்தோனேஷியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு தேசங்களுக்கு சென்று அதனை வீடியோவாக வெளியிடுவது ஜோதியின் வழக்கமாகும். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் முறையாக ஜோதி பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார். அப்போது பாகிஸ்தானின் உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஜோதிக்கு கிடைத்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து டெல்லி பாகிஸ்தான் தூதரகத்தில் நடந்த இஃப்தார் பார்ட்டியில் ஜோதி கலந்து கொண்டு தூதரக அதிகாரிகளுடன் பேசும் வீடியோக்கள் அவரது யூடியூப் சேனலில் வெளியாகியிருக்கிறது. இஃப்தார் பார்ட்டியில் பாகிஸ்தான் தூதரக அதிகாரி ஹெய்சன் உர் ரஹீம் என்பவருடன் மிகவும் நெருக்கமாக பேசிக் கொண்டிருந்துள்ளார். பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக NIA விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ஜோதியின் செயல்பாடுகள் சந்தேகத்தை ஏற்படுத்தியதாக தெரிகிறது. இது தொடர்பான விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுவரை 3 முறை பாகிஸ்தானுக்கு சென்று வந்துள்ள ஜோதி பாகிஸ்தானில் உளவுத்துறையை சேர்ந்த அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்துள்ளார். மேலும் பாகிஸ்தான் புலனாய்வுத்துறை அதிகாரி ஒருவருடன் நெருங்கிய உறவில் இருந்துள்ள ஜோதி அவருடன் பாலி தீவிற்கு சென்று வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜோதி தனது மொபைல் போனில் பாகிஸ்தான் அதிகாரிகளின் பெயர்களை இந்து பெயர்களில் பதிவு செய்து வைத்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் முக்கிய தகவல்களை ஜோதி பாகிஸ்தானிய அதிகாரிகளுக்கு அனுப்பியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்டுள்ள ஜோதிக்கு 5 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. அவருடைய செல்போன்கள், லேப்டாப் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேபோல் ஹரியானாவின் மஸ்கர் கிராமத்தை சேர்ந்த தேவேந்திர சிங்கை பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISIக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டிற்காக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கடந்த மே 11ஆம் தேதி பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அதிகாரியிடம் தகவல்களை கசியவிட்டதாக மலேர்கோட்லாவைச் சேர்ந்த குஜாலா மற்றும் யாசின் முகமது ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பஞ்சாப் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதேபோல் தேச பாதுகாப்பு தொடர்பான முக்கிய தகவல்களை பாகிஸ்தானுக்கு தெரியப்படுத்தியதாக உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஷெஷாத் என்பவரை சிறப்பு விசாரணை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ரகசிய தகவல்களை அளித்ததற்காக வெளிநாடுகளில் இருந்து இவர்கள் பணம் பெற்றதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் முழு விவரமும் இன்னும் சில நாட்களில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.